பொதுவாக இந்த கடகம் உங்களுக்கு 9ஆம் பாவம். அப்போ 9ஆம் பாவம் அப்படின்றது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் சுக்ரன். சுக்ரன் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 7 and 12, அதாவது கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி விரயஸ்தானத்துக்கும் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுக்கும் அவன் தான் அதிபன். அவன் 9ஆம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், திக்பலம் பெற்று உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப என்னென்ன மாதிரி நல்லது நடக்கும்? விருச்சிகம் பொதுவாகவே விருச்சிகத்தை நிறைய பேர் சொல்றது உண்டு. எங்க மேடம் இதே மாதிரி எது பண்ணாலும் அதுல ஒரு அப்டக்கல்ன்றது இருக்குது அப்படின்னு நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் சொல்றது தான். பொதுவாகவே வந்து பாருங்க, தொட்டதெல்லாம் சக்கு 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 சட்டுன்னு உங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸாக வருது அப்படின்னா அதில் பெரிய ப்ளஸ் கிடையாது. தொட்டதெல்லாம் மைனஸாக போகும்போது தான் ஒரு பெரிய ப்ளஸ் வரும். சரி, மற்ற கிரகங்கள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் என்னென்ன பாவத்தில் இருக்காங்க, அவங்க நம்மளுக்கு ஃபேவராக இருக்காங்களா அப்படின்னா 4ஆம் பாவம் சுகதாயாஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் ராகு, ராகு சுகாதிபதியாக வந்து உட்கார்றாரு அப்படின்னா உன்னோட கம்ஃபர்ட், உன்னோட சுகத்துக்கு ராகுவே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் 20/8/2025 செப்டம்பர் 15 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசியில சஞ்சாரம் பண்ண போறாரு. கடக ராசியில திக்பலம் பெற்று உட்கார்றார். அப்படி கடக ராசியில திக்பலம் பெற்று உட்கார்ற சுக்கிர பகவானால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது பார்த்துடலாம் வாங்க. பொதுவா இந்த கடகம் உங்களுக்கு 9ஆம் பாவம். அப்ப 9ஆம் பாவம் அப்படின்றது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்துல சுக்ரன். சுக்ரன் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 7 and 12, அதாவது கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி விரயஸ்தானத்துக்கும் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுக்கும் அவன் தான் அதிபன். அவன் 9ஆம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், திக்பலம் பெற்று உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப என்னென்ன மாதிரி நல்லது நடக்கும்? விருச்சிகம் பொதுவாகவே விருச்சிகத்தை நிறைய பேர் சொல்றது உண்டு. எங்க மேடம் தொட்டதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து சக்சஸ் ஆக மாட்டேங்குதே அப்படின்றாங்க. அதே மாதிரி எது பண்ணாலும் அதில் ஒரு அப்டக்கல்ன்றது இருக்குது அப்படின்னு நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் சொல்றது தான். பொதுவாகவே வந்து பாருங்க, தொட்டதெல்லாம் சக்கு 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 சட்டுன்னு உங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸாக வருது அப்படின்னா அதில் பெரிய ப்ளஸ் கிடையாது. தொட்டதெல்லாம் மைனஸாக போகும்போது தான் ஒரு பெரிய ப்ளஸ் வரும். எப்படி அப்படின்னா நிறைய மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ்ஸை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் நெகட்டிவிட்டியை வந்து ஃபேஸ் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு கஷ்டங்களையும் துயரங்களையும் அனுபவிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆவீங்க. இதுதான் விருச்சிகத்தினோட ஒரு எழுதப்படாத விதி அப்படின்னு சொல்லலாம். அப்போ நெகட்டிவ் வருதா சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நான் தோக்குறது நாளைக்கு நான் ஜெயிக்கிறதுக்குப்பா அப்படின்றத ஸ்ட்ராங்காக கல்வெட்டில் கூட நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக சக்சீட் ஆவீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு 9ஆம் பாவத்தில் சுக்ரன் அப்படின்றது நான் செய்யறதெல்லாம் எனக்கு பாசிட்டிவாக வருதுப்பா, ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு குட் லக் வேலை செய்யுது, ஃபார்ச்சூன் வேலை செய்யுது, அதிர்ஷ்டம் வேலை செய்யுது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா சுக்ரன் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினோட ஸ்வரூபம். அப்போ பொதுவாகவே வந்து பாருங்க, எந்த ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம் அப்படின்னாலும் நம்ம விநாயகரை கும்பிடுவோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி விநாயகரை கும்பிடுற மாதிரி மகாலட்சுமி கும்பிட்டுட்டு தான் செய்யணும். அப்பதான் எல்லாமே நம்மளை சுற்றி பாசிட்டிவிட்டி, பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அப்படின்றது வரும். அப்போ 9ஆம் பாவம் பாக்கியஸ்தான சுக்ரன் என்ன பண்ண போறான்? ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இப்போ நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு கவர்மெண்ட் ஓரியன்ட் ஒரு வேலை, அதை வந்து பாருங்க நடையா நடந்துட்டு இருக்கீங்க. அது பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முடிகிற மாதிரியே தெரியலைங்க அப்படின்னா அது சட்டுன்னு முடிஞ்சிடும். அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஒன்றும் இல்லைங்க. நான் வந்து பிள்ளைக்கு நகை வாங்கணும்னு ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிகிட்டே இருக்கேன். காசு பணம் சேர்த்து வச்சுட்டே இருக்கேன். தேவையில்லாத செலவு வந்துட்டே இருக்குது. இந்த சுக்கிர பெயர்ச்சியில் அந்த தேவையில்லாத விரைய செலவு, வீண் விரைய செலவு அப்படின்றது இல்லாமல் நீங்கள் என்ன வந்து ஆசைப்படுறீங்களோ அதை செஞ்சிடுவீங்க. பிள்ளைக்கு ஒரு ஆரம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த சேர்த்து வச்சிருந்த காசு ஏதோ ஒரு விதத்தில் ஆரம் சீட்டு போட்டிருக்கேன், நகை வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? நல்ல தள்ளுலாம் உங்களுக்கு ஃபேவராக வரும், நீங்கள் போய் ஒரு ஆரம் வாங்கிடலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம். அது நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்க? செய்கிற தொழிலில் அதிர்ஷ்டம் வேணும்னு ஆசைப்படுறீங்களா? நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வீட்டில் குடும்பத்தில் வந்து பாருங்க சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி. வீட்டில் என்னை வந்து பெருசாக பாராட்டல அப்படின்னாலும் குறை சொல்லாமல் இருக்கணும். வீட்டில் வந்து பாருங்க, நாங்கள் ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் லக்கு, சொந்த பந்தம் ஹெல்ப் பண்ணுறாங்களான்னு பார்க்குறோம், அதை எதிர்பார்த்துட்டு இருக்கோம், அது வரும். இந்த மாதிரி இந்த அதிர்ஷ்டம் அப்படின்றத நீங்கள் என்னென்ன விஷயம் ஆசைப்படுறீங்க, 100 விஷயம் ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 100த்துலேயும் அப்ளை பண்ணுங்க. 100த்துலேயும் வந்து பாருங்க, பொருத்தி பாருங்க, அதில் 2 விஷயம் 3 விஷயமானா சாலிடாக நடந்துரும் அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, மற்ற கிரகங்கள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் என்னென்ன பாவத்தில் இருக்காங்க, அவங்க நம்மளுக்கு ஃபேவராக இருக்காங்களா அப்படின்னா, சிம்மத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைவு. இது வந்து பாருங்க ஏறக்குறைய ஆவணி மாதம் 14ஆம் தேதியிலேருந்து ஆவணி மாதம் 30ஆம் தேதி வரைக்குமே இந்த இணைவு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா புத் ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில் ஸ்தானத்துல இந்த புத் ஆதித்ய யோகம் கேதுவோட இணைஞ்சிருக்கார். கேதுவும் சிம்மத்துல தானே இருக்கார். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா தொழில் சார்ந்து ஏதோ ஒரு புத்திசாலித்தனம். பொதுவாகவே விருச்சிகம் நல்ல புத்திசாலிகள் தான். இப்போ அந்த புத்திசாலித்தனம் அப்படின்றது மேலோங்கும். என்னோட கிளவர்னஸ், இன்டெலிஜென்ஸ், ஷார்ப்னஸ் எல்லாமே ஜாஸ்தி ஆகுது. என் தொழிலில் வந்து பாருங்க, நான் ரொம்ப ஒரு சில டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணுறேன், அதனால் எனக்கு வெளிநாட்டு தொடர்பு கிடைச்சிச்சு. வெளிநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வர்த்தகம் பண்ணுறேன், ஏதோ ஒரு விதத்தில் ஃபாரின் கரன்சிஸை கையாளுறேன் அப்படின்ற ஒரு ப்ளஸ் வரும். அதுக்கப்புறம் லாபஸ்தானத்தில் செவ்வாய், ஏதோ ஒரு சொத்து பத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன், ஒரு புதுசாக ஒரு ஃப்ரான்சஸ் ஆரம்பிக்கிறேன், அந்த மாதிரி பூமி சார்ந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதனால் எனக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி வரும். அதுவும் ஒரு ப்ளஸ் தான் இல்லைங்களா? நாலாம் பாவம் சுக தாயாஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் ராகு, ராகு சுகாதிபதியாக வந்து உட்கார்றாரு அப்படின்னா உன்னோட கம்ஃபர்ட், உன்னோட சுகத்துக்கு ராகுவே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, நிறைய சுகங்களையும் கம்ஃபர்ட்டையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்கக்கூடிய கிரகம் ராகு. நிறைய வாரி வழங்குவான், மறந்தே போயிடுவான், பெருசாக அதை ஞாபகமே வச்சுட்டு இருக்க மாட்டான் ராட்சஸ் அப்படின்னு. ராகுக்கு நிறைய கெட்டதும் சொல்லுவாங்க, அதை விட அபரிவிதமான நிறைய நல்ல கேரக்டர்ஸும் ராகுக்கு உண்டு. என்ன நாலாம் பாவம் ராகு அப்படின்னும் போது அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வருமேங்க.
மருத்துவ செலவு வருமே இவங்க, அம்மாக்கும் எனக்கும் பெருசாக ஒத்து வராதேங்க அப்படின்னா சிலர் யோசிப்பாங்க. அப்படிலாம் பெரிய லெவலில் யோசிக்க வேண்டாம். காரணம் என்னன்னா குருனோட பார்வை இருக்குது, அது குரு சண்டால யோகம் இருக்குது. ஸோ ராகுனால வரக்கூடிய நெகட்டிவிட்டி அப்படின்றது காணாமல் போயிடும், கவலைப்பட வேண்டாம். அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சனி வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி பஞ்சம சனியா வரார். பஞ்சங்களையெல்லாம் போக்கக்கூடிய சனியா வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்படி பஞ்சங்களெல்லாம் போக்கக்கூடிய சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரே அப்படின்னா கவலைப்படாதீங்க. நவம்பர் 27 வரைக்கும் தான் அவர் வக்ரகதி அடைஞ்சிருப்பாரு. நவம்பர் 27 வக்ர நிவர்த்தி அடைய போறாரு. அதுக்கப்புறம் 2 வருஷம் சாலிடா உங்களோட பஞ்சங்களை எல்லாம் போக்க போறாரு. உங்களுக்கு நிறைய விதத்துல நல்லது செய்ய போறாரு அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்திலையும் சனியினால எதுவுமே நல்லது நடக்காதா அப்படின்னா நல்லது இருக்குங்க. அது என்ன அப்படின்னா லார்ட் ஆஃப் 3 and 4, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ விருச்சிக ராசி அன்பர்கள், என்னோட கம்ஃபர்ட் ஜோனை குறித்து எனக்கு நிறைய ஆசைகள் இருந்துச்சு. இந்த டெய்லி பஸ்ஸில் போயிட்டு வர்றது ரொம்ப படாத பாடாக இருக்குப்பா, ஒரு 2 வீலர் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அதுக்கு ஒரு லோன் வாங்கலாம், எனக்கு வந்து லோன் ஏதாவது சாங்ஷன் ஆச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அஃபிஷியலி அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி எத்தனையோ உங்களுக்குள்ள ஆசைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு சிலது நிறைய பேர் 2 வீலர் வாங்கிடுவீங்க, ஒரு லோன் வாங்கி 2 வீலர் வாங்கி, இல்லைங்க ஆல்ரெடி 2 வீலர் வச்சிருக்க கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் நிறைய பேர் கார் வாங்குவீங்க. கார் வாங்கிட்டு நீங்கள் ஒரு கம்ஃபர்ட் அப்படின்றது ஏதோ ஒரு விதத்தில் கம்ஃபர்ட் அப்படின்றது வரும். இது ஒரு பெரிய ப்ளஸ். 8ல் குருங்க, அஷ்டமத்து குரு. இந்த அஷ்டமத்து குரு அப்படின்றது கண்டிப்பாக ஒரு சின்ன மைனஸ். அஷ்டமத்து குருவை பற்றி பெருசாக நம்ம கவலைப்படணும் அப்படின்றது அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, குரு அஷ்டமத்தில் இருக்காரு அப்படின் போது இந்த ஒரு வருஷமும் அந்த பலன்கள் அப்படின்றது கலந்து வரும். ப்ளஸ்ஸு, ஆவரேஜ், மைனஸ் அப்படின்ற மாதிரி வரும். இந்த மைனஸ் பெருசாக வராமல் இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, இந்த பாடி இருக்குது பார்த்தீங்களா, பாடி சரவணா ஸ்டோர்ஸ்க்கு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா திருவலிதாயம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அது குருனோட பரிகார ஸ்தலம். அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு ஈசனை பாருங்க, திருவலீஸ்வரரை பார்த்துட்டு அம்பிகையை பார்த்துட்டு, அதாவது பரத்வாஜ முனிவர் ஒரு குருவினோட ரூபம் எடுத்து வழிபாடு பண்ண ஸ்தலம் அது. அந்த ஸ்தலத்துல நிறைய பெருமைகள் இருக்கு. என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நான் அதை சொல்லியிருப்பேன். பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு ஈசனை பார்த்துட்டு, ஈசனை வெறுங்கையோடு பார்க்காதீங்க, ஆசையோடு அன்போடு இவ்வளோண்டு வில்வம் கொண்டு போங்க, இல்லை இவ்வளோண்டு பூ வாங்கிட்டு போங்க. அங்கே போய் வாங்காதீங்க, அங்கே நிறைய விலை விற்கிறாங்க. நான் அதை உங்களுக்கு இப்பயே சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, போகும்போதே வீட்டு பக்கத்துல இருந்தே வாங்கிட்டு போயிடுங்க. ஒரு மாலை நான் கடைசி போய் கேட்டேன், 350 ரூபாய் 400 ரூபாய் சொன்னாங்க. அது சாதாரண மாலை தான், அவ்வளோ விலை விற்கக்கூடாது இல்லைங்களா? ஒரு நியாயம் இருக்கணும் இல்லைங்களா? எந்த தொழிலாக இருந்தாலும் ஒரு நியாயம் தர்மம் வேணாமா? 400 ரூபாய் 450 ரூபாய்க்கு அந்த மாலை வாடியே போயிட்டு இருந்துச்சு. அப்படிலாம் விற்கிறாங்க. அப்போ நீங்கள் ஈசனுக்கு மாலை வேணும்னா வீட்டு பக்கத்துல இருந்தே வாங்கிட்டு போங்க, சரிங்களா?
வீட்டு பக்கத்துலேருந்தே வாங்கிட்டு போய் திவ்யமாக ஈசனுக்கு மாலை போட்டு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அந்த 400 ரூபாய் 500 ரூபாய் மாலை நேராக போய் குருவுக்கு போடுறாங்க. அப்படி கிடையாதுங்க. அங்கே குரு பகவான் ஈசனோட அனுகிரகத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நல்லது செய்யக்கூடிய ஒரு வரத்தை அடையிறாரு, அவரோட தோஷத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணிக்கிறாரு. ஆக அங்கே ஈசன் தான் பவர்ஃபுல். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, அங்கே ரொம்ப விலை விற்கிறாங்க மாலை அப்படின் போது நம்ம வீட்டு பக்கத்துலேருந்தே அழகாக வாங்கிட்டு போகலாம். வாங்கிட்டு போயிட்டு ஈசனுக்கு மாலை போட்டு அம்பிகைக்கு ஒரு முழம் பூ கொடுத்து, வசதி இருக்குன்னா வாங்கிட்டு போங்க, இல்லைன்னா இவ்வளவே வில்வம் வாங்கிக்கோங்க, அதுவும் வீட்டு பக்கத்துலேருந்தே வாங்கிக்கோங்க. சரிங்களா? விளக்கு அங்கேயே வாங்கிக்கோங்க, நியாயமான விலை தான் விற்கிறாங்க. ஈசனை வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு குரு பகவானுக்கு 2 விளக்கேற்றி 10 ரூபாய் என்னமோ தான் விற்றாங்க. விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிறைய குருனால வரக்கூடிய கெட்டது அப்படின்றது வரவே வராது, நல்லது மட்டுமே நடக்கும். ஆக இந்த சுக்கிர பயிற்சி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கோச்சார பலன் சொன்னேன். அதாவது ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்குமான கோச்சார சுக்கிர பயிற்சி பலன் நான் சொல்லிட்டேங்க. கோச்சார சுக்கிர பயிற்சி பலன் அப்படின்றது 50%. இதை நான் வெறும் சுக்கிரனை பேஸ் பண்ணி மட்டும் சொல்ல, என்னென்ன பிளானட்ஸ் இந்த சுக்கிரன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய, அதாவது கடகத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் மற்ற பிளானட்ஸ்லாம் எந்தெந்த பாவத்தில் இருக்காங்க, அவங்களால என்னென்ன நற்பலன்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க எங்களுக்கு எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்க்கணும், எங்கள் சுய ஜாதகத்தில் இத்தனை நல்லதும் நடக்குமா, இல்லை நாங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம், அதனால சுய ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நாங்கள் உங்கள் பதிவை தொடர்ந்து பார்க்குறோம். நீங்கள் எப்பயுமே சொல்கிறீங்க கோச்சார பலன் 50%மா, சுய ஜாதகம் 50%. நான் சொல்கிற ஒவ்வொரு பிளானட்டும் அட்லீஸ்ட் நான் சொல்கிற பிளானட்ஸில் ஒரு 2-3 பேராவது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கம்மா. அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.